தேசபக்தர்கள் அனைவருக்கும் சிவசேனாவின் வணக்கங்கள். 75ஆம் ஆண்டில் வீர நடை போடும் என்னுடைய மரியாதைக்குரிய பத்திரிகை தினமலர், நம்பிக்கைக்குரிய பத்திரிகை தினமலர். தினமலரை படிப்பதிலே மிகுந்த ஆர்வம் காட்டுபவன் நான். ஆகவே இந்த 75ஆம் ஆண்டில் வீரநடை போடும் தினமலர் பற்றி என்னுடைய உள்ளத்திலே உள்ள அந்த நினைவுகளை எழுதி அனுப்பியிருந்தேன். இன்றைக்கு அது செய்தியாக வந்திருக்கிறது. மகிழ்ச்சி அடைகிறேன். மற்ற தினமலருக்கில்லாத சிறப்பு திருச்சி தினமலருக்கு உண்டு. தலையங்கத்திலே தினமலர் என்ற அந்த பெயர் குங்கும கலரிலே வரும். மற்ற இடங்களில் கருப்பாகவே வரும். இல்லத்து அரசிகளின் நெற்றி திலகம் போன்று அது மங்களகரமாக இருக்கும். ஒரு முறை அதனை மாற்றி வழக்கம் போல மற்ற இடங்களிலே வருகின்ற தினமலரை போன்று கருப்பு வண்ணத்திலே மாற்றிவிட்டார்கள். அதை பார்த்த உடனே என் மனதுக்குள்ளே ஒரு படபடப்பு ஏற்பட்டது. அன்றைய நாள் முழுவதும் கவலை அடைந்து கொண்டே இருந்தேன். அதனை தெளிவாக தினமலருக்கு எழுதினேன், இது போன்று பழைய வண்ணத்திற்கே மாற்றி விடுங்கள் என்று. 2 நாட்கள் கழித்து தினமலர் ஆசிரியர் ஐயா ராகவன் அவர்களிடமிருந்து போன் அழைப்பு வந்தது. தினமலரை பற்றி நான் கவலைப்பட்டிருந்ததை படித்துவிட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள், வாழ்த்தினார்கள். என்னை சென்னைக்கு அழைத்தார்கள். சென்னைக்கு சென்றேன். என் கைகளை பிடித்து நாற்காலியிலே அமர வைத்து தினமலர் மீது நான் வைத்திருக்கின்ற அந்த பக்தியை, அந்த அன்பை மிகுந்த சந்தோஷத்துடன் வெளிப்படுத்தினார்கள், நன்றி கூறினார்கள். ஆச்சரியப்பட்டு விட்டேன். ஒரு சாதாரண மனிதனாகிய நம்மை இத்தனை தூரம் ஒரு பெரிய மனிதர் வாழ்த்துகிறாரே என்று உள்ளமெல்லாம் பூரித்தது.
அதனால்தான் இந்த 75 ஆண்டுகள் கழிந்த பின்னும் தினமலர் புத்தம் புதிய பொலிவிலே வந்து கொண்டிருக்கிறது, என்றும் இளமையாக இருக்கிறது. இந்த தினமலர் 75 ஆண்டுகள் மட்டுமல்ல, யுகங்கள் தோறும் வந்து கொண்டே இருக்கும். புத்தம் புதியது போன்று இளமையாக வந்து கொண்டே இருக்கும். என் சந்ததியினர் அதனை படித்து கொண்டே இருப்பார்கள். தினமலர் நிலையானது, அழிவற்றது, சிரஞ்சீவியானது. ஆகவே மேலும் மேலும் தினமலர் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.